அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவிப்பின்படி அண்ணா நகர், வில்லிவாக்கம், அம்பத்தூர் போன்ற தொகுதிகளில் இருக்கின்ற எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த இடத்துக்கு நேரடியாக சென்று அந்த மக்களுக்கான அந்த நிவாரண உதவிகள் வழங்குவதாக இருந்தாலும் சரி, அங்கே தேங்கியிருக்கின்ற தண்ணியை உடனடியாக அங்கிருந்து நம்ம வந்து வெளியேற்றுவதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கையாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் உடனடியாக செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டாங்க. அதன் அடிப்படையில் நேற்றிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு பகுதிக்காக நாங்கள் சென்று நேற்று நாங்கள் பார்த்து நாங்கள் ஆஃபீஸர்ஸ் லெவல் நாங்கள் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் முறைப்படி அது வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கின்றதா அப்படிங்கிறது இன்றைக்கி இரண்டாவது நாளாக நேரடியாக சென்று பார்க்கும்போது நிறைய இடத்துல போட் வச்சு ஹெல்ப் பண்ண இடம்லாம் இன்றைக்கி வந்து நடந்தே போய் நம்ம ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி போக்குவரத்து லெவலுக்கு நம்ம வந்து வடிஞ்சிருக்கின்றது. ஸோ இது இந்த வடிகால் அப்படிங்கிற மெயின் டிஸ்சார்ஜிங் போக போக தான் இருக்கிற வடிகால்லேருந்து நாங்கள் தண்ணியை வெளியேற்றுகின்ற அந்த முயற்சியில் ஈடுபடணும். இன்றைக்கும் நம்முடைய பொதுமக்கள் வந்து எந்தெந்த இடத்துல எங்களுக்கு எக்ஸ்ட்ரா மோட்டர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்களோ அந்த மோட்டர்ஸ் நம்ம ஏற்பாடு செய்திருக்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல்வேறு மாவட்டத்திலிருந்து வரவழைக்கப்பட்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கி தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கெங்கெல்லாம் மரங்கள் கீழே விழுகிறதோ அது ட்ரீ கட்டர்ஸ் மூலமாக அந்த மிஷின்ஸும் இப்போ ரெடியான முறையில் இருக்குது. அதையும் கட் பண்ணி அதை ஓரமாக வைக்கணும். அந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, இது போன்ற மழைக்கால நேச்சுரல் கலாமிட்டிஸ்னு வரும்பொழுது இந்த தொத்து வியாதிகள் வராமல் இருப்பதற்கு ஆங்காங்கே வந்து ஒரு மெடிக்கல் கேம்பையும் வந்து கார்பரேஷன் சார்ந்தவங்க ரொம்ப ஒரு நேர்த்தியாக அதையும் இன்றைக்கி ஏற்பாடு செய்திருக்காங்க. அந்த மக்களுக்கு தேவையான பேசிக் அவங்களுக்கான அந்த ஹெல்த் செக்கப்ல இருந்து அந்த சேத்து புண்ணு சொல்லுகின்ற அளவுக்கு வரக்கூடிய அது வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தரக்கூடிய ஆயின்மெண்ட்ல இருந்து ஒரு டயரியா வந்துச்சுன்னா அதை எப்படி ஸ்டாப் பண்ணுறதுக்காக தரப்படுகின்ற இந்த ORSல இருந்து எல்லாமே இன்றைக்கி தயார் நிலையில் இன்றைக்கி வைத்துக் கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கார்பரேஷன் மட்டுமல்ல, நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள் ஆங்காங்கே இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள் எந்த கட்சி வேறுபாடும் இல்லாமல் அனைவரும் ஒன்று சேர்ந்து இங்கே வந்து சாப்பாடு செய்து அதை மக்களுக்கு வழங்குவதாக இருந்தாலும் சரி, ஏன்னா ஒருத்தர் செய்கிற சாப்பாடு அது எந்த கட்சிக்காரங்க போகணும் கூட தெரியாது, ஆனால் எல்லாத்துக்கும் போய் செல்ல வேண்டும் என்கின்ற முதலமைச்சருடைய அந்த ஆதங்கத்தை இன்றைக்கி பூர்த்தி செய்கின்ற அளவுக்கு நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள் இன்றைக்கு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் லெவலும் சரி, நம்முடைய கடற்படை சார்ந்தவர்களும் சரி, எல்லாருமே ஒரு தயார் நிலை இருக்கின்றது. எங்கெங்கெல்லாம் மக்களை ரீச் பண்ண முடியலோ அங்கே போட் வச்சு தான் நம்ம ரீச் பண்ண வேண்டும் என்கிற ஒரு நிலை இருக்கும்போது அந்த போட் ஃபெசிலிட்டிஸும் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையும் ஒரு தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. ரொம்ப லோ ஏரியா மாட்டுது. இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ ஆந்திராவில் வந்து அந்த புயலை கடலில் கலந்துருக்கு, அங்கே இருக்கின்ற தண்ணியும் நம்மளை நோக்கி தான் வருகின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இதை எல்லாத்தையும் கணக்கில் வைத்துக்கொண்டு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த உயர் அதிகாரியோடு உட்கார்ந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானிங் மூலமாக இன்றைக்கி நிறைய நடந்திருக்கின்றதை இன்றைக்கி வந்து தடுத்திருக்கிறார் என்று சொல்வதுதான் அது சரியாக இருக்கும். குறிப்பாக இது போன்ற ஒரு மழைக்காலம் வரும்பொழுது it will take another 15 to 20 days to restore the area, but within 1 or 2 டேஸில் உள்ள வடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதுதான் இது. ஏன்னா ஏற்கனவே 2015 வந்த ஒரு மிகப்பெரிய வெள்ளத்தின் மூலமாக அன்னைக்கு என்னென்னலாம் செய்ய தவறினார்களோ இதெல்லாம் நமக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு ஒரு தயார் நிலையில் நாம் இருந்ததின் காரணமாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஒரு 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து மழைநீர் வடிகாலுக்கான அந்த ப்ராப்பர் ட்ரைனேஜ் சிஸ்டம்லாம் இன்றைக்கி நம்ம வந்து வழங்கியிருக்கோம். எல்லாமே முழுமையாக செஞ்சிட்டோம்னு சொல்ல முடியாது. 2 வருஷத்தில் அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்திருக்கின்றோம். இனி வருங்காலத்தில் இது போன்று கூட இல்லாத வண்ணம் என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்வதற்கான எல்லா மிஷினரிஸையும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் முடுக்கி விட்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக பொறுப்பு அமைச்சர் என்கின்ற முறையில் இந்த 3 தொகுதிக்கான பொறுப்பு அமைச்சராக என்னை நியமித்திருக்கின்ற பணியில் தொடர்ந்து நம்முடைய மக்கள் பிரதிநிதிகளோடும் நம்முடைய உயர் அதிகாரிகளும் நாங்கள் தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நம்முடைய அரசு ஊழியர்கள், அது கார்பரேஷன் லிமிட்லேருந்து இருக்கின்ற, மெட்ரோலேருந்து இருக்கின்ற ஒவ்வொரு ஊழியர்களும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து தங்களுடைய உழைப்பை செலுத்தியிருக்கிறார்கள். என்னதான் தங்களுக்கென்று ஒரு குடும்பம் இருக்குது என்று சொன்னாலும் அதெல்லாம் விட்டுவிட்டு அவங்களுடைய பகுதியிலையும் தண்ணி சூழ்ந்திருக்கின்றன, அதெல்லாம் விட்டுட்டு கடமை அழைக்கிறது என்று நம்முடைய முதலமைச்சர் சொன்னவுடன் அந்த பணியில் இன்றைக்கி தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது எல்லாரும் ஒன்று சேர்ந்து மக்களும் எங்களோடு நீங்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். 42 சென்டிமீட்டர் 40 வருஷத்தை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு நேச்சுரல் ஒரு இயற்கை பேரிடர் நமக்கு தாக்கியிருக்கின்றது. நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது மாதிரி அனைவரும் மக்கள்லாம் நாம் ஒன்று சேர்ந்து இதை வந்து எதிர்கொள்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றோம். கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு சப்போர்ட்டாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் நாங்களும் இருப்போம் என்று தெரிவித்துக்கிறோம்.
சார், இப்போ நீங்கள் இந்த முதல் ஆய்வு செஞ்சீங்க சார், இந்த கொளத்தூர் அந்த வாட்டர் கெனால் சாலையிலேருந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொரட்டூர் 0 பாயிண்ட்லேருந்து வெளியேற தண்ணி வந்து வர வர குறுகி குறுகி அந்த கெனால் வந்து ரொம்ப குறுகலாக இருக்குது. தண்ணி வெளியே போகிறதுல சிக்கல் இருக்குது.
இல்லை, இப்போ நாங்கள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இப்போ நிறைய இடத்துல நாங்கள் வந்து மோட்டார்ஸ் வச்சு நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணுற வேலையை பண்ணுறோம்னு சொன்னால் மெயின் டிஸ்சார்ஜ் தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த தண்ணி போனால்தான் இங்கேருந்து நாங்கள் எடுக்கிற தண்ணிக்கான ஒரு அர்த்தம் இருக்கும். இல்லைன்னா மோட்டரை வச்சு எடுக்க சுற்றி சுற்றி திருப்பி அதே இடத்துக்கு வரது அந்த பிரயோஜனம் இல்லை. ஸோ அந்த மெயின் டிஸ்சார்ஜ் நாங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஐடியாஸ் இப்போ நம்முடைய மேடம் நம்முடைய சார்லாம் உட்காந்து நாங்கள் பேசியிருக்கோம் நாங்கள். ஸோ அந்த ஆல்டர்னேட்டிவ் ஐடியாஸ் எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிற பட்சத்தில், ஏன்னா ஆல்டர்னேட்டிவ் ஐடியாங்கிற பேர் அவசர அவசரமாக ஒன்று பண்ணி அது இன்னொரு பகுதியை பாதிச்சிடக்கூடாதுன்றதே நாங்கள் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஸோ அந்த ஆல்டர்னேட்டிவ் ஐடியாஸ் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு இப்போ நாங்கள் போனதுக்கு நாங்கள் எப்படி டிஸ்கஸ் பண்ணுவோம், அது பேஸ்ட் வந்து will take a call.
Sir, அதே மாதிரி இந்த பாடிக்குப்பம்ல இருக்கிற அந்த கெனால் ஒன்று இருக்கு சார், அதோட தண்ணி லெவலும் அங்கே கூவம்ல இருக்கிற ரிவர் லெவலும் ஒன்றா இருக்குது. ஸோ அங்கே தண்ணி வெளியே போகிறதுலையும் ஸ்லோ இருக்குது. ஸோ எல்லாமே வந்து டவுன் லெவலில் இருக்கிறதால இந்த தண்ணி வெளியே போகாமல் இருக்குது சார். இப்போ கொரட்டூர் வந்து முழுசாக இந்த வீட்டோசி வாரி பகுதி, இந்த நார்த் அவென்யூ இந்த பகுதியெல்லாம் ரொம்ப இன்னும் தண்ணி இருக்குது. மக்கள் எல்லாம் இன்னும் மார்பளவு தண்ணியில் தான் உள்ளே போயிட்டு வெளியே வராங்க. ஸோ அங்கே வந்து இப்போ அந்த தரைதளத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் நிறைய உதவிகள் தேவைப்படுது, உணவு பால்லாம் தேவைப்படுது. எல்லாம் எதுவுமே கிடைக்காம இருக்குன்னு கஷ்டப்படுறாங்க சார்.
இப்போ வந்து நாங்கள் இப்போ டிவிஎஸ்க்கு போய் பார்த்து வரும்போது நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் கூட சொன்னாங்க, பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் இந்த டிஎஸ் கம்பெனியில் மட்டும் உள்ள மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற ஏரியாவும் பார்த்தீங்கன்னா அதை ஒட்டி இருக்கிற ஏரியாவில் மக்கள் அதிகப்படியாக இதே அளவுக்கு தண்ணி அங்கேயும் நின்று கொண்டு தான் இருக்குது. அதை நம்ம சரி செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டு அதுக்காக சொன்ன அந்த மாதிரி ஏரியாஸில் கிரவுண்ட் ஃப்ளோர் விட்டு வெளியில் வர முடியாமல் ஒரு பாதுகாப்பின் காரணமாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போனவர்கள் அந்த அந்த குடும்பத்திற்கு நாம் உணவை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற போட் வசதி மூலமாக தான் நம்ம வந்து அதை கொண்டு செல்லணும். அதெல்லாம் சொன்னால் நம்ம ஸ்டேட் நம்முடைய மாநிலத்தினுடைய அந்த பேரிடரை சார்ந்திருக்கின்றவர்கள் முழு மூச்சில் அதில் வந்து ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கார்பரேஷனை சார்ந்தவங்களும் அதற்கு தேவையான உணவுகளாக இருந்தாலும் சரி, பேசிக் நெசசிட்டிஸ், பால் பாக்கெட்டாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தேவையானதை வழங்கி கொண்டிருக்கிறாங்க. எங்கெல்லாம் தண்ணீர் நீர்மட்டம் வடிந்து போகின்றதோ அந்த இடத்துல வந்து ஈபியை ரிஸ்டோர் பண்ண வேண்டும் என்று நாங்களும் சொல்லியிருக்கிறோம். அதில் கீழ்ப்பாக்கம் ஏடி லெவல்லையும் நாங்கள் பேச சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அண்ணா நகர் ஏடி லெவல்லையும் பேச சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த பகுதிக்கானதையும் இன்றைக்கி நாங்கள் வந்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் காரில் பயணம் செய்யும்போதும் சொல்லிகிட்டே இருக்கார், எந்தெந்த பகுதிக்கு வந்து அந்தந்த இபி ஆஃபீஸில் பேசணும்னு. ஏன்னா சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது. தண்ணிகள் அதிகமாக இருக்கும்போது அந்த இடத்துல நீங்கள் இபி கொடுத்தீங்கன்னா அது நாளைக்கு ஒரு கரண்ட் ஷாக் மாதிரியான இது நிலைமை வந்துவிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பாதுகாப்பின் காரணமாக சில இடத்துல நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஸோ எங்கெல்லாம் வடிகின்றதோ அங்கெல்லாம் உடனடியாக அந்த இபி ரிஸ்டோர் கண்டிப்பாக பண்ணணும். Thank you.